மக்களே, ஆன் ரோட்ல பஸ் ரோட்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஆன் ரோட்ல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. மாதாவரத்துல இருந்து சரியா ஒரு 5 கிலோமீட்டர்ல மாதம் 27,000 ரூபாய் வாடகை வர மாதிரி வெறும் 65 லட்சம் ரூபாய் இருந்தா போதுங்க. ஒரு சூப்பர் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் 35க்கு 30 நல்ல ஃப்ரண்டேஜ், 30 அடி ஃப்ரண்டேஜ், உள்நீளம் 35 அடி. ஒரு அழகா சிஎம்டி அப்ரூவ்டோட ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு 65 லட்சம் ரூபாய்க்கு 27,000 ரூபாய் வாடகைங்க. ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. நம்ம வந்திருக்க ஏரியா வந்து பாத்தீங்கன்னா மாதாவரத்துல இருந்து 5 கிலோமீட்டர்ல கிராண்ட் லைன்ல ஒரு அழகான ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் 1080 சதுரடி லேண்ட் ஏரியால 30க்கு 35 சைஸ்ல ஒரு அட்டகாசமான ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தாங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிற ஏரியா வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் லைன். இந்த ஏரியால ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம் ஆன் ரோட்ல. இந்த ஆன் ரோடோடைய லேண்டோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா சதுரடி 4000 ரூபாய் போகுது. 44 லட்ச ரூபா லேண்டோட காஸ்ட்டும், ஒரு 20 லட்ச ரூபா வச்சிருந்தீங்கன்னா பில்டிங் காஸ்ட்டும் சேர்த்து மாத வாடகையோட சேர்த்து உங்களுக்கு 27,000 ரூபாய்க்கு நான் கேரண்டி தர்றேன். ரெண்டு கடை ஒரு வீடோட சேர்த்து மாத வாடகை 27,000 ரூபா வர மாதிரி நாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி உங்களுக்கு தர மக்களே. இல்ல லேண்டா வேணா கூட வெறும் 44 லட்ச ரூபாய்க்கு நீங்க லேண்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அட்டகாசமான ஆன் ரோட்ல, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் கமர்ஷியல் ஏரியால, வேகமா வளர்ந்து வர்ற ஏரியால, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இருக்க ஏரியால, கிட்டத்தட்ட ஒரு 500-600 குடும்பங்கள் உள்ள வீடுகள் கட்டிட்டு இருக்க ஏரியால ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்காங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த ஆன் ரோட்ல இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஆன் ரோட்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோடு வந்து இப்போதைக்கு நீங்க பாக்குறது சின்ன ரோடா தெரியலாம். இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா 70 ஃபீட் ரோடு. அதே சமயம் ரோடை வந்து உங்களுக்கு பெருசாக்குனா கூட நம்ம இடத்துல அடிபடாது. அந்த மாதிரி ஒரு பக்கா சிஎம்டி அப்ரூவ்ல தான் நம்ம லேண்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். வந்து பாருங்க, ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. நீங்களும் ஒரு அட்டகாசமான ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி பார்க்கணும், இல்ல கட்டணும் விருப்பத்தோட இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கண்டிப்பா செட் ஆகும்.